நடந்து முடிந்த தேர்தலின் தேர்தலின்போதும் தேசிய காங்கிரஸ் சார்பாக சங்கத்தில் போட்டியிட்ட நீண்ட இடையூறுகளும் நீண்ட தோற்கடிப்பதற்கான பல இத்தனங்களும் எடுக்கப்பட்டிருந்த விடயங்கள் ஒரு புறம் இருக்க கடைசியாக வாக்குகள் எண்ணுகின்ற இடத்திலும் பெருவாரியான குளர்படிகளும் ஒரு அநீதிகளும் நடைபெற்றிருக்கிறது என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டும் மீண்டும் எண்ணுவதற்காக நாங்கள் விண்ணப்பித்த பொழுது அம்பாறையில் எங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை அதன் பிறகு நாங்கள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடு செய்து திகாமல் உள்ள மாவட்டத்தினுடைய வாக்குகளை மீள எண்ண வேண்டும் என்று நாங்கள் முறைப்பாடு செய்திருந்ததோடு தகவல் அறியும் சட்டத்தின் கீழும் சில தகவல்களை நாங்கள் கேட்டிருந்தோம் ஆனால் இன்னும் எங்களுக்கு முறையாக கிடைக்காது என்ற சூழ்நிலையிலே எங்களுடைய சட்ட ஆலோசகர்களுடைய வேண்டுகோளுக்கு நாங்கள் இன்று மனித உரிமை ஆணை குழுவில் இதற்கான முறைப்பாடுகளை செய்து எங்களுக்கு எங்களுடைய தீர்வு எங்களுக்கான தீர்வு அதாவது மீண்டும் இங்காமல் உள்ள மாவட்டத்தினுடைய தேர்தல் முடிவுகளை என்ன வேண்டும் என்கின்ற விடயத்திற்கு சாதகமாக நாங்கள் ஒரு முறைப்பாடு ஒன்றை செய்திருக்கிறோம் அவர்களும் இதனை விசாரித்து ஒரு முறையான தீர்வு தருவதாக சொல்லியிருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் நாங்கள் இதிலிருந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு சொல்லுவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த இடத்தில் வாக்களித்த எங்களுடைய மக்களுக்கு அதிகம் அதிகமாக வாக்களித்த மக்களுக்கு இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ளுகிறோம் தேர்தல் முடிவுகளிலே அந்த பெருகோர்கள் பிரதிபலிக்கவில்லை என்ற ஒரு ஆதங்கம் வாக்களித்த வாக்காளர்கள் மத்தியிலே நிலை வருகின்றது அந்த அடிப்படையிலே நாங்கள் பார்க்கின்ற போது தேர்தல் பெறுபவர்கள் எண்ணப்பட்ட முறைமைகளிலே சில வழக்குகள் சில சரகல்கள் இருந்தமையை எங்களால் ஏதோ ஒரு வகையிலே அறைய முடியுமாக இருந்தது எனவே அது தொடர்பான ஒரு முறைப்பாட்டை மேற்கொள்வதற்கும் அது தொடர்பாக சட்ட ஏற்பாடுகளின் அடிப்படையிலே அது சம்பந்தமான வழக்குகளை தாக்கல் செய்கின்ற அதிகாரம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் காணப்படுகின்றது அதே நேரம் அது சம்பந்தமான முறைப்பாட்டை உச்சநீதிமன்றத்திலும் எங்களால் மேற்கொள்ள முடியும் உச்சநீதிமன்றத்திலே ஒரு வழக்கை அடிப்படை உரிமை மீறல் தொடர்பான இந்த வழக்கை தாக்கல் செய்வதாக இருந்தால் அதுக்குரிய கால அவகாசமாக காலப்பிரிவாக ஒரு மாத காலத்திற்குள் நாங்கள் நீதிமன்றத்திலே வழக்கிட வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது எனவே கடந்த நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி தேர்வில் நிறைவடைந்திருக்கின்ற நிலையிலே டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி பதினைந்தாம் தேதி பதினாலு பதினைந்தாம் தேதியிலே அந்த ஒரு மாத காலம் என்கின்ற அந்த அவகாசம் நிறைவடைகின்றது ஆனால் எங்களால் தகவல் அறிவுரிமை கீழே கூறப்பட்ட தகவல்கள் எதுவும் வழங்கப்படாத நிலையிலே ஒரு வழக்கொன்றை கொண்டு நடத்துவதற்கு எங்களுக்கு ஒரு முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது எனவே அதனை அந்த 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 இடைவெளியை நிவர்த்திக்கும் பொருட்டு நாங்கள் இன்று மனித உரிமை ஆணைக்குழுவிலே தகவல் உரிமை சட்டத்திற்குகளால் எங்களால் கூறப்பட்ட தகவல்களை வழங்குமாறும் ஆக மொத்தத்திலே எங்களால் கூறப்படுகின்ற நிவாரணங்களை வழங்குவதற்கான போதுவான பொருத்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் இன்று எங்களுடைய பிரதம வேட்பாளர் அவர்களினால் மனித உரிமை